ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், என்னடா இது புதுவிதமாக இருக்குது பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, காலையில் மீந்து போன இட்லி தான் இப்போ கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதை வச்சு தான் நம்ம இப்போ ஒரு புதுவிதமான டிஷ்ஷு ட்ரை பண்ணிக்கிறோம். புதுவிதமான இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. இதை வந்து நான் வந்து என் ஸ்டைலில் எப்படி செஞ்சேன்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு தவா எடுத்துக்கோங்க, தோசை தவா. அதில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தோசைக்கு ஊற்றுற அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அந்த இட்லி எல்லாத்தையும் எடுத்து அது மேலே நல்லா வச்சுருங்க, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா. இதை நம்ம அப்படியே ஷாலோ அப்படியே எப்படி சொல்கிறது, லைட்டாக மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் திருப்பி திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் அதிகமாக தேவைப்படாது. தோசை மாதிரி தோசைக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோமோ அதை மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைனா 1.5 ஸ்பூன் ஊற்றினாவே போதும். இது நல்லா வெந்து மேலே தான் உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும், உள்ளே வந்து உங்களுக்கு எப்பவுமே சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் ரொம்ப தீயை விடாமல் அழகாக ஜென்டிலாக வச்சு ரோஸ்ட் ஆக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகா, ஒரு 4-5 பல் பூண்டையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குடமிளகாயும் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கடாய் எடுத்துக்கங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா, இதுக்கு வெங்காயம் பெருசு பெருசாக போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது கூட வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், ஓரளவுக்கு ஒரு முக்கால் பங்கு வதங்கி நல்லா பிரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து குடமிளகாயும் சேர்த்துக்குங்க. குடமிளகா சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் இதுக்கு நான் ஒரு எப்படி சொல்கிறது, இது கூட ஆட் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒன்று இதுக்காக தனியாக நான் ப்ரிப்பேர் பண்ண கிடையாது. இது வந்து காலையில் அரைச்ச கார சட்னி தான். அதை தான் நான் இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பசங்க சாப்பிடுவாங்க, காரம் கம்மியாக வேணுன்றதால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த பேஸ்ட்டையும் போட்டு இது கூட வந்து நீங்கள் இட்லி வந்து இப்போ பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸில் அழகாக க்யூப் மாதிரி. இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டு கார சட்னி அந்த பேஸ்ட்டு, டொமேட்டோ, அப்புறம் வந்து சில்லி, அப்புறம் பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சது அது. இதை வந்து இது கூட இந்த இட்லி கலவையை எடுத்து நீங்கள் போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளோட இட்லி ரெடி. மசாலா இட்லின்னு வச்சுக்கலாம், நீங்கள் என்ன பேர் வைக்கிறீங்களோ வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இட்லி யாரெல்லாம் நைட்டுக்கு இட்லி வேணான்னாங்களோ இப்போ எனக்கு இந்த இட்லி இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. ஆளுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டாங்க. நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இட்லி வேணான்னு சொல்கிறப்ப இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.